Hi friends, fried ரைஸ்னாவே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே ரோட்டு கடையில் வந்துட்டு இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக வந்துட்டு போடுவாங்க. அது ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்கும். அதே ஸ்டைலில் அதே டேஸ்டியில் நம்ம வீட்லேயே எப்படி ஃப்ரைட் ரைஸ் வந்து ஹெல்த்தியாக செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு கடாயில் வந்துட்டு நான் பொரிச்ச சில்லி பொரிச்ச எண்ணெயவே வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஊற்றிருக்கேன். அஞ்சு முட்டையை வந்துட்டு எடுத்திருக்கேன். அஞ்சு முட்டையை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து க்ரம்பிள்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ரம்பிள்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு சென்டரில் வந்துட்டு நல்லா ஹோல் மாதிரி தனியாக வந்து விட்டு அதில் வந்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம்லாம் போக நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் முட்டையோட ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறிலாம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கேபேஜு, கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம் இதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து அந்த அதோட க்ரன்ச்சினஸ் போகாத ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வரமிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு உப்பு வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சாதம் வந்து வடிக்கிறப்போ அதில் வந்து உப்பு போட்டு தான் வந்து வடிச்சிருக்கேன். அதனால இதுக்கு வந்து காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு வந்துட்டு உப்பு வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் வந்து காயோட நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம வடிச்சு ஆற வச்சிருந்த சாப்பாடை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக வந்து கொலைய வந்து வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக வந்துட்டு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து வேக வச்சுட்டு டேபிள் ஸ்பூன் வந்து சோயா சாஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பொரிச்சு வச்சிருந்த சில்லி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சிக்கன் ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக வந்து காலிஃப்ளவர் சில்லி தான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். சாப்பாடு வந்து வடித்து ஃபுல்லாக வந்து ஆற வச்சு தான் வந்துட்டு ஆட் பண்ணோம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துட்டு வராது. ஒரு மாதிரி ஒன்னோட ஒன்றா ஒட்டிக்கிட்டு தான் வந்துட்டு வரும். ஃபைனலாக கொத்தமல்லியும் ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ரோட்டு கடை சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு ரெடி. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரோட்டு கடையில் வாங்குற மாதிரி அப்படியே வந்துட்டு இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம வந்து செய்யலாம். ரோட்டு கடையில் வந்துட்டு அஜினமோட்டோலாம் வந்துட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து எந்த அஜினமோட்டோவும் இல்லாத நம்ம வந்து சூப்பராக வந்து செஞ்சிட்டோம். இதை கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஹெல்த்தியாக ரோட்டு கடை ஸ்டைல்லையே வந்துட்டு இருக்கும். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.